ராணிப்பேட்டையில் கஞ்சா, குட்கா, கள்ளச்சாராயம், மணல் கடத்தல் உள்ளிட்ட சட்டவிரோத செயல்கள் குறித்து புகார் தெரிவிப்பதற்கான வாட்ஸ்அப் எண் பொறிக்கப்பட்ட ஸ்டிக்கர்களை வாகனங்களில் ஒட்டி போலீசார் விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் கஞ்சா, குட்கா மற்றும் போதைப் பொருட்கள் விற்பனை மற்றும் லாட்டரி, காட்டன், சூதாட்டம் மற்றும் மணல் கடத்தல் போன்ற சட்டவிரோத செயல்களில் ஈடுபடுவோர் மீது காவல்துறை தொடர்ந்து நடவடிக்கை எடுத்து வருகிறது. இந்த நிலையில் குற்ற செயல்களில் ஈடுபடுவோர் குறித்த தகவல்களை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் நேரடி மேற்பார்வையில் உள்ள eight nine zero three double nine zero three five nine என்ற வாட்ஸ்அப் எண்ணுக்கு எந்த நேரத்திலும் தகவல் தெரிவிக்கலாம் என்று அறிவிக்கப்பட்டு இருந்தது. இது குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் முத்துக்கடை பேருந்து நிலையத்தில் வாட்ஸ்அப் எண் அச்சிடப்பட்ட ஸ்டிக்கர்களை ஆட்டோக்கள், அரசு மற்றும் தனியார் பேருந்துகளில் ஒட்டும் பணியில் போலீசார் ஈடுபட்டனர்.